எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நிறைய சந்தேக குணம் இருக்கும். ஆனால் அதுதான் அவங்கள நல்லா யோசிக்க வைக்கும். ஒரு செயலை செய்கிறாங்க அப்படின்னா இது சக்ஸஸில் முடிஞ்சால் பரவாயில்ல, இது ஃபெயிலியரில் முடிஞ்சால் என்ன பண்ணுறது, இதுக்கு வந்து இவ்வளோ செலவு வந்தால் என்ன பண்ணுறது, இதுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய சந்தேகப்படுவாங்க. அதுக்கு பிளான் ஏ பிளான் பின்னு வச்சுருப்பாங்க. அதுக்கு சேஃப்டியாக நிறைய விஷயங்களை செஞ்சு வச்சுருப்பாங்க. சிம்பிளான லாஜிக் தான். ஒருத்தர் காரில் போகும்போது அந்த காருக்கு வந்து ஸ்டெப்னி டயர் வச்சுருப்பாரு, அந்த கார் ரிப்பேர் ஆச்சுன்னா சர்வீஸ் பண்ணுறதுக்கான டூல்ஸ் வச்சுருப்பாரு, தேவையான பெட்ரோலை வந்து காரில் வந்து வச்சுருப்பாரு. ஸோ இதெல்லாம் அவர் ஏன் செய்கிறாரு? சப்போஸ் கார் எங்கேயாவது பஞ்சர் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்டெப்னி டயரில் எடுத்து மாற்றிக்கலாம். சப்போஸ் காரில் ஏதாவது ரிப்பேர் அப்படின்னா மெக்கானிக்கல் டூல்ஸ் எடுத்து நம்ம காரை சரி பண்ணலாம் அப்படின்னு ஒரு சேஃப்டிக்காக தானே அந்த மாதிரி செய்கிறாரு. ஸோ கார் ரிப்பேர் ஆச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு ஒரு சந்தேகத்தோடு தானே அந்த மாதிரி சேஃப்டியான விஷயங்கள்லாம் செய்கிறாரு. ஸோ அது மாதிரி தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்களும் எந்த செயலுமே அதிகப்படியாக சந்தேகத்தோடு செய்வாங்க. நம்ம அந்த செயலை செய்யும் போது இப்படி பிரச்சனை தான் என்ன பண்ணுறது, பொருள் எப்படி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, அப்போ இதுக்கு பிளான் ஏ, அப்போ இதுக்கு பிளான் பி, அப்போ சேஃப்டிக்கு நம்ம இதையும் கூட எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய துணை நடவடிக்கைகள், அதாவது பாதுகாப்பு நடவடிக்கைகள்லாம் செஞ்சு வைப்பாங்க. அப்படிப்பட்டதான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். விருச்சிக ராசிக்காரங்க அதிகப்படியாக ஒரு செயலை செய்யும் போது நிறைய சந்தேகப்படுவாங்க, நிறைய யோசிப்பாங்க, சேஃபாக பக்காவாக அந்த வேலையை செஞ்சு முடிப்பாங்க. சரிங்க, அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம்.